கொடை மலையை பொறுத்தளவுக்கு பல ஆபத்தான அழகிய பகுதிகள் இந்த மலை முழுவதுமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதோட ஒரு தொகுப்பாக தான் இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். இந்த ஃபால்ஸ் யாருமே அதிகமாக போயிருக்க மாட்டீங்க. இது சிட்டி வியூவிலேருந்து தெரியக்கூடிய பாம்பார் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தூரத்து காட்சி, அதிகமான மக்கள் காணாத ஒரு இடம். கிட்டத்தட்ட ஒரு 2000 அடி ஆழம் கொண்டது. இந்த நீர்வீழ்ச்சியாகப்பட்டது ஒரு எண்டில் அப்படியே திருப்பி கீழ் நோக்கி பாயும் அந்த காட்சியாகப்பட்டது கிட்டத்தட்ட 1000 அடி. இதையுமே பலர் வந்து ஒரு ஆபத்து அறியாமல் இதில் போகக்கூடி அங்கே போய் மாட்டியிருக்காங்க. பாம்பு ஆறு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த டம்டம் பாறையில் இருக்க மஞ்சளாறு அணைக்கு நீர் வார்க்கக்கூடிய ஒரு பகுதி. பெரியகுளம் பகுதிக்கும் ஒரு முக்கியமான நீராதாரம் விளங்கக்கூடியது இது. இந்த பாம்பாறு நீர்வீழ்ச்சி பாயும் இடமாகப்பட்டது மோஸ்ட் டேஞ்சரஸ் பிளேஸாக நான் கருதக்கூடிய இடம். ஏன்னா இதோட இந்த பாறைகள் மேலே நம்ம நடந்து போயிருக்கோம். இந்த பாறைகள் நீங்கள் பார்ப்பீங்க, வலதுபுறமும் இடதுபுறமாக. இதில் இருக்கக்கூடிய ஒற்றை அடி பாதைகள், அட்டை பூச்சிகள் மத்தியில் தான் இந்த இடத்த நம்ம அடைய முடியும். அப்படி அடைஞ்சோன்னா அதுலேருந்து ஒரு எண்டில் இது டோட்டலாக இந்த மாதிரி கம்ப்ளீட் ஆகிடுது. இந்த அடர் மேகங்கள், அந்த சோலைவனத்தில் நம்ம ஒரு எறும்பு மாதிரி தான் அந்த இடத்துல ஊர்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். சற்று அசந்தாலுமே வளர்க்கக்கூடிய முதல் மோஸ்ட் டேஞ்சரஸ் பிளேஸ் இந்த இடமா தான் நான் கருதுகிறேன். அதைத் தொடர்ந்து காணக்கூடிய இந்த அடுக்கம் பீக், மலை உச்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு பீக், இது செகண்ட் டேஞ்சரஸ் பிளேஸாக நான் பார்க்குறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அட்மாஸ்பியரை நீங்கள் பார்த்தாலே தெள்ள தெளிவாக புரியும். இதோட உச்சி அடையிறது அவ்வளோ இலகுவான காரியம் இல்லை. ரோடு சாலை எதுவுமே கிடையாது, மண் ரோடு கூட கிடையாது, வெறும் புல்வெளி மைதானங்கள் மட்டும். இது ஒரு டேஞ்சரஸ் பிளேஸாக இருக்குது. மூன்றாவதாக காணக்கூடியது நெல்லிவரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது கோராப்பூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலை உச்சி. இந்த மலை உச்சியிலிருந்து பார்த்தோமா அடுக்கம் பீக் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே தெளிவாக தெரியும். இது one of the most toppest place. இந்த இடத்துலையே ஆள் அரவமற்ற மக்கள் அறியாத ஒரு அழகிய ஒரு பகுதியாக இருக்குது. அதை சுற்றில இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியரை பார்த்தாலே இது எவ்வளோ டேஞ்சர் அப்படின்னு சொல்லி தெரியும். இது one of the third place. இதை விட முக்கியமான ஒரு பகுதி இப்போ நம்ம போயிட்டுருக்கக்கூடிய, நம்ம பல இடங்களுக்கு போய் அதை அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இது வந்து பெருமாள் பீக் அப்படின்னு சொல்லக்கூடியது, பெருமாள் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய பாதை. முற்றிலுமாக இந்த இடத்துல யாருமே போயிட்டு வர்றது கிடையாது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட அந்த ஒரு மண் பாதை அந்த மலை உச்சியை அடையும் மற்றொரு டைரக்ஷனில் இருக்க நாலாவது. இங்கே தான் இந்த சிறுத்தை மற்றும் செந்நாய்கள், ஓநாய்கள், மிலா மான்கள் எல்லாமே, கரடி குறிப்பாக சொல்லணுன்னா வசிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு வைல்டு சைடு, ஒரு டேஞ்சரஸ் பிளேஸாக இருக்கும். இது முக்கியமாக நிறைய பேர் போகிறது கிடையாது. இது சிதமர்ந்த பாதைகள் வழியாக தான் பயணித்து கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க போய் சென்று அடைந்தோன்னா அந்த மலை உச்சியை நம்ம அடையலாம். ஆனால் இந்த குறிப்பிட்ட பகுதியானது ரொம்ப ரேர், பப்ளிக் போகிறது ரொம்ப ரேரு. ரெண்டாவது இது வந்து முற்றிலும் செல்ல முடியாத ஒரு பகுதியாக விளங்குது. இதுக்கு மேலே நம்ம போயிட்டோன்னா தான் இந்த மாதிரி ஒரு வேறு மாதிரி ஒரு லெவல் இருக்கும். இது வந்து உங்களுக்கு இந்த வத்தலக்குண்டு சாலையை நோக்கியும் kodaikanalல 360 டிகிரி பார்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து நம்ம சொல்லக்கூடிய அஞ்சாவது பிளேஸாக இருக்கக்கூடிய இந்த லெவெஞ்ச் வாக்கு. லெவெஞ்ச் அப்படின்ற ஒரு ஆங்கிலேயர் kodaikanalல உருவாக்கத்தில் முக்கியமாக இருந்தார். அவர் நடைப்பயிற்சி மேற்கொண்ட பாதை, வந்த பாதைகள் தான் இது. முற்றிலும் பாசி படர்ந்த இது போன்ற ஒரு one of the best dangerous பிளேஸாக கருதக்கூடியது இந்த லெவெஞ்ச் வாக். அடுத்ததாக காணக்கூடியது இந்த ஜம்போ அனிமல்ஸ் வாழக்கூடிய பகுதியாக இருக்குது. புலியூர் டு பழனி பாலாறு பகுதியில் இருக்கக்கூடிய எலிஃபண்ட் காரிடோர்னு சொல்லக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது. தரைத்தளங்களோட வெப்பக்காற்றும் மலையோட குளிர்காற்றும் சமன் செய்யும் இடமா இருக்குது. இது வந்து வைல்டு அனிமல்ஸான எலிஃபெண்ட்ஸ் வந்து சொல்லக்கூடிய இடம். இதுவும் அவ்வளோ அதிகமாக மக்கள் அறியப்படாத ஒரு அற்புதமான ஆனால் ஆபத்தான ஒரு பகுதி. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்க இந்த மலைச்சரிவுகள் ரொம்ப கேஷுவலாக இருந்தாலுமே இது வந்து ஒரு வேறு மாதிரி அட்மாஸ்ஃபியர். இந்த இடத்துல வைல்டு அனிமல்ஸ் மூமெண்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பகுதிக்கு அதிகமான மக்கள் போனது வந்தது கிடையாது. இதை பார்த்தாலே தெரியும், நம்மளை விட 2 மடங்கு உயரமான அந்த புற்கள் வளர்ச்சி எல்லாமே இந்த இயற்கை தகவமைப்பு தன்னைத்தானே நிலைநிறுத்திட்டு இருக்கக்கூடிய புல்வெளிகள், வன உயிரினங்களுக்கு உணவளிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த மலையெல்லாம் பார்த்தா நல்லா தெரியும். இதுக்குள்ளே போகிறதுலாம் ரொம்ப டேஞ்சரானது. ஏன்னா இங்கே வந்து இந்த பாம்புகள் அந்த மாதிரியான வெப்பமண்டல பகுதியில் இருக்கக்கூடியது எல்லாமே இருக்கும். அது பாலாறு பின்னாடி இருக்குது. இது ஒரு one side, other side of the Kodaikanal most dangerous place. அவ்வளோ ஈஸியாக அப்ரோச் கிடையாது. கடும் பாதைகளுக்கு இடையே தான் நம்ம போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஆங்கிலேயர் வருகைக்கு முன்னாடியே மக்கள் பளியர் புலையர் இன மக்கள் வாழ்ந்த ஒரு அழகான பகுதியாக தான் இதை பார்க்க முடியுது. இன்றுமே முற்றிலுமாக இந்த பகுதியில் வந்து நல்ல பசுமை எப்போதுமே இருக்கும். நீரோடைகள் நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு வாகன ஒலி எதுவுமே இல்லாத இன்னொரு பிளேஸாக தான் இந்த பகுதியை நம்ம பார்க்க முடியுது. இந்த இடத்துல நம்ம போய் பார்த்தோன்னா என்டையராக வேறு மாதிரி இருக்குது. இந்த பகுதியில் இரு தரப்பு எப்படின்னா மலைகளும் தரைத்தளமும் சேர்ந்து வரக்கூடிய இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரியல் வைல்டு அனிமல்ஸை பார்க்கக்கூடிய இடம். இது வந்து ஒரு பைசன். இந்த பைசன் வந்து ரொம்ப ஷைனியாக ரொம்ப சைஸாக இருக்குது. இது தவிர அந்த கோல்டன் ஈகிள், பிளாக் ஈகிள் எல்லாமே இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. தின் காவலாளி கழுகு மிக உயரமான இடத்துல பறக்கக்கூடியது எவ்வளோ அருகாமையில் இருக்குதுன்றது தான் இதோட ஒரு சிம்டம்ஸ்.
இது தவிர மற்ற வைல்டு அனிமல்ஸ், கொடைக்கானலோட ஃபேமஸ் இந்த பைசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்தியன் கர் அப்படின்னு சொல்லக்கூடியது, காட்டு மாடுகள், கிளிகள், இது போல் இருக்கக்கூடிய அழகான ஒரு பிளேஸாக இருக்கக்கூடிய இந்த புலியூர் புல்வெளி தொடர். அதை தவிர இது தவிர இருக்கக்கூடிய கோராப்பூர். இதை வந்து city view point அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதிலேருந்து நம்ம சுலபமாக இறங்கி நம்ம பெரியகுளம், தேனி மாவட்டங்களை அடையக்கூடிய one of the other dangerous பிளேஸாக நினைக்கக்கூடியது இந்த கோராப்பூர் பகுதி. இங்கேருந்து பார்த்தோன்னா பல கிராமங்கள், இது கீழே தான் பல ஆதிவாசி குடும்பங்கள் இந்த மலைக்கிடையில் வச்சதாக சொல்கிறாங்க. இங்கேருந்து தெரியக்கூடிய மற்ற அழகிய பகுதிகள். இது எப்போதுமே ஒரு த்ரெட்டுன்னு இருக்கும். இந்த இடத்துல ஒரு அட்டை பூச்சிகள், அந்த ராம அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராம அட்டைன்றது கடித்த உடனே நமக்கு உடலில் அரிப்பு ஏற்பட்டு நம்மளை ஒரு வேறு லெவலில் கொண்டு போய் உடல் நல பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இருந்தாலுமே இந்த அழகான இடங்களை ரசிக்கிறது. இது ஆங்கிலேயர் வந்த முதல் பைக்காரா பாதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவதாக இது வெள்ளகவி மலை கிராமம். பெரியகுளம் கும்பக்கரை வழியாக கொடைக்கானலுக்கு முதல் முதலாக ஆங்கிலேயர்கள் வந்து அடைந்த பாதை, ஒரு வைல்டு சைடான ஒரு குதிரை பாதை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எப்பயுமே ஒரு வைல்டு அனிமல்ஸோட லிவிங் பிளேஸாக தான் இருக்குது. இது மாதிரி பல்வேறு அழகிய பகுதிகள் நம்ம கொடை மலையில் இருக்குது. அந்த குணா கேவ்ஸ் அப்படின்றது நம்ம அறிஞ்ச ஒரு பகுதியாக இருந்தாலுமே நம்ம அறியாத பல பகுதிகள், மோஸ்ட் பியூட்டிஃபுல் டேஞ்சரஸ் பிளேஸ் அப்படி ஆஃப் கொடைக்கானல் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டே போகலாம். அதனால தான் ஆங்கிலேயர்கள் பெருமளவுக்கு இங்கே வந்து குவியலை. இதில் உள்ள ஆபத்துகள், இந்த மலைத்தொடரோட தகவமைப்பு எல்லாமே வேறு லெவல் இருந்ததுனால இந்த இடம் இன்னுமே சீரும் சிறப்புமாக விளங்குது. சந்திப்போம்.